அனைவருக்கும் வணக்கங்க. இன்னைக்கு நீங்க எல்லாருமே ரொம்ப நாளா கேட்டுட்டு இருந்த ஐம்பொன் காப்பு
நம்ம சஷ்டி பிராண்டில் இப்போ இன்னமுமே வந்துட்டு ஐம்பொன்னில் நிறைய ஸ்டாக் வந்திருக்குங்க. ஒரிஜினலான ஐம்பொன் காப்பு நம்மக்கிட்ட கிடைக்குங்க. ஐம்பொன்னில் வந்துட்டு நம்ம ராசிக்கல்கள் பதித்த அனைத்து ராசிகளும் அணியக்கூடிய ராசி காப்பு நம்மக்கிட்ட இருக்குது. அது மட்டும் இல்லாமல் வேலில், அதாவது வேல் வச்சு நிறைய டிசைன்ஸில் ஐம்பொன் காப்பு இருக்குங்க. வேலும் மயிலும் பதிச்ச மாதிரியும், ரெண்டு பக்கம் வேல் இருக்க மாரி, அப்புறம் சிங்கம், யானை, அதுக்கப்புறம் இன்னும் நிறைய டிசைன்ஸ் இருக்குங்க. கூடவே ரொம்பவே பிரசித்தி பெற்ற சிவனும் நந்தியும் சேர்ந்த காப்பு, அதுக்கப்புறம் திரிசூல காப்பு, இது எல்லாமே நம்மக்கிட்ட இப்போ நியூவாக நிறைய ஸ்டாக்ஸ் வந்திருக்கு. வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கலாம். இந்த ஐம்பொன் காப்பில் என்னென்ன நன்மைகள் இருக்குது, ஏன் இதை அணியணுங்கிறத பற்றி இந்த பற்றின டீட்டெயில் எனக்கு தெரிஞ்சதை அவங்க கூட ஷேர் பண்ணிக்கிறேன். ஐம்பொன் பொதுவாகவே 5 வகையான லோகங்கள் கலந்த கலவை தான் ஐம்பொன்னு சொல்லுவாங்க. ஐம்பொன்னை பஞ்சலோகம்னு சொல்லுவாங்க. ஐம்பொன்னில் வந்து செம்பு, தங்கம், வெள்ளி, இரும்பு மற்றும் ஈயம் கலந்தது தாங்க இந்த பஞ்சலோக காப்பு. இந்த பஞ்சலோக காப்பை நம்ம பயன்படுத்துறதுனால குரு, சுக்கிரன், சூரியன் மற்றும் சனி, கேதுவோட 5 கிரகங்களோட சக்தியுமே நம்ம ஒரு சேர பெற முடியும். காப்பு என்பதற்கு வந்து காத்தல் என்ற பொருள் இருக்கிறதுனால நம்மளை தீய சக்திகளிடமிருந்து காப்பாற்றி நன்மை பயக்கும் ஒரு அரணாக நமக்கு விளங்குதுங்க. இந்த ஐம்பொன் காப்பை வந்து நம்ம மணிக்கட்டில் அணியிறதுனால நரம்புகளோட மின் தூண்டல் ஏற்பட்டு நம் மனபலம் அதிகரிக்கிறது. இது மட்டும் இல்லைங்க, நம்மளை சுற்றியுள்ள பிராண ஆற்றலை பலப்படுத்தி நமது உடலில் லோக சக்தியை அதிகரித்து சரும பிரச்சனையிலேருந்தும் நம்மளை பாதுகாக்குது. இது மட்டும் இல்லைங்க, ஐம்பொன் காப்பு அணியிறதுனால நம்ம உடம்புல இருக்கக்கூடிய தோல் சம்பந்தமான நோய்களை தடுக்குங்க. இரத்த ஓட்டத்தை சீராக்கி நரம்பு சம்பந்தமான நோய்களை குணமாக்குற தன்மையும் இந்த காப்புக்கு இருக்குங்க. மேலும் இந்த காப்பு அணியிறதுனால நம்ம மன அழுத்தத்தை நீக்கும், நம்ம உடல் உஷ்ணத்தை குறைக்குங்க. தொழிலுக்கும் நம்மளோட வளர்ச்சிக்கும் நல்ல முன்னேற்றத்தையும் அளிக்கக்கூடியதாங்க இந்த ஐம்பொன் காப்பு.
ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த ஒரிஜினல் ஐம்பொன் காப்பு தேவைப்பட்டுச்சுன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்குறேன். தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணுங்க.